டிவிகேவை டார்கெட் பண்ணி சில ஃபேக் நெரேட்டிவ்ஸ், மேனிபுலேஷன்ஸ், ஸ்மியர் கேம்பெயின்ஸை பல நாளா சில பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல நிறைய இருக்கு, ஒவ்வொன்றா பாத்திரலாம். ஃபர்ஸ்ட், TVK-க்கு என்ன கொள்கை இருக்கு? தனிப்பட்ட கொள்கைகள் எதுவுமே இல்ல, மத்த திராவிட கட்சிகள் சொல்ற கொள்கை தான் இவங்களும் சொல்றாங்க, கொள்கையில ஒரு தெளிவு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட கருத்தை சொல்றேன். தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்,
Secular social justice ideologies.
அப்படின்னு தெளிவா சொல்லியாச்சு. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கொள்கை அப்படிங்கிறது ஒரு ப்ராடக்ட் இல்ல, ஃபேக்டரியில மேனுஃபேக்சர் பண்ணி நியூ லான்ச் பண்றதுக்கு. கடந்த நூறு வருஷத்துக்கு மேல தமிழ்நாடு பகுத்தறிவு, சுயமரியாதை, சமத்துவம், சமூக நீதி, மதசார்பின்மை, கூட்டாட்சி தத்துவம் உள்ளிட்ட பல விஷயங்கள்ல முன்னோடியா இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டுடைய அடிப்படை அரசியல் கட்டமைப்பு. இது வெறும் கொள்கைகள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுடைய சோசியல் ஃபேப்ரிக். தலைவர் விஜய் அவர்களும் இந்த சோசியல் ஃபேப்ரிக்கை பாதுகாக்கவும் வெறும் பெயரளவில் இல்லாம மக்கள் நல திட்டங்களையும் செயல்பாடுகளையும் இந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்தவும் மக்களுக்கும் மாநிலத்துக்கும் வளர்ச்சியை கொடுக்கணும் தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. இந்த சோசியல் ஃபேப்ரிக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சி. அதனாலதான் பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு அறிவிச்சார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச திமுக காலப்போக்குல தற்கால அரசியல்ல நிறுவனமயப்பட்ட ஊழல் முறைகேடுகள், ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறது, குடும்ப ஆதிக்க அரசியல் மற்றும் பல்வேறு மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்து திமுகவை அரசியல் எதிரி அப்படின்னு அறிவிச்சார். இதை விட தெளிவா யாராலையும் சொல்லி கட்சி ஆரம்பிக்க முடியாது. So it's very clear, very simple. இதுதான் தமிழக வெற்றி கழகத்துறை கொள்கைகள். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.
மக்கள் நினைக்காம ஒரு மாற்றம் பிறக்காது.